ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க ஆதித்யாஜ சோமாஜா மங்களாஜ புதாஜா குரு சுக்ரசனிஷ்ட ராகவே கேதவே நமோ நமஹா எல்லாம் உள்ள ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே குரு வக்ர நிவர்த்தி பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அன்னோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க க்ளோஸாக அப்படி இருப்பாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புல்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு வந்துட்டு வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள் ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் இருக்கும் அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும் இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார் அதோடு மட்டுமல்ல பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேலே உத அடி மேலே அடி ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க தமிழ்நாடு அரசாங்கத்தையும் எடுத்துக்கோங்க ஒரு கடகராசி கடகலக்னமாக இருக்கட்டும் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும் அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பேர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லை ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது அப்போ ஆகட்டும் சினிமா துறையாகட்டும் இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில அதே போல் அரசியலில் பாருங்க பல நெருக்கடிகள் அதே தான் தொழில் அமைப்புகள் அப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துட்டு வந்தாங்க நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க நல்ல பேரை சம்பாதிச்சாங்க அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமா காலம் மாறிவிட்டது திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு அது வீடு ஆனாலும் குடும்பம் ஆனாலும் ஜாப் ஆனாலும் ஃபேமிலி ஆனாலும் பிஸ்னஸ் ஆனாலும் அரசியல் ஆனாலும் மெயினாக அரசியல் குடும்பங்கள் சார் அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும் நான் பொதுத்தலங்களில் நம்ம சொல்ல முடியாது ஒரு சீனியர் அரசியல் தலைவர் அவங்களுக்கு எல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு உண்மையாக இல்லையா என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு அவங்கள நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க காரணம் இந்த குருவுடைய வக்ரம் நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பிப்ரவரி மாதம் தேதியோடு பிப்ரவரி மாதம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா இந்த கஷ்டத்துலேருந்து நீ இதை தப்பிச்சுக்கும் இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமு வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க அதை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்ன நம்ம கேட்டுடணுமா சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்கு இல்லைங்க உலகத்துக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பூமி பந்து இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும் சார் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானெட்ஸ் உடைய அந்த பொசிஷனில் குரு தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு ஆனால் அந்த குருவே வக்ரமானதாக இருந்தாலும் சார் எல்லாமே தலகீழ மாறி போச்சு எல்லாமே தலகீழ மாறி போச்சு எப்போ ஆரம்பிச்சு புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி அஞ்சாந்தேதியோடு இது முடியுது அப்ப ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது நாட்கள் அரை வருஷம் இந்த எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்துவிட்டது கவலை வேண்டாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த குரு வக்ரணிவர்த்தி அடைகிறாரு இதனால உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறாக தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை திரும்பவும் பழைய வாழ்க்கை திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் நல்லா இருந்த சாமி எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க நீங்கள் சொல்றது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக சாமி நீங்கள் சொல்றது கரெக்டுங்க இப்படிதான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடா உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி கேது பயிற்சின்னா இந்த குருவே பயிற்சி அடைய போகிறார் குருவே பயிற்சி அடைஞ்சு மிதனத்துக்கு போக போகிறார் அதுக்கப்புறம் அதிசாரம்னு கடகத்துக்கு போக போறார் ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமையும் உங்களுக்கு ஓடப்போகுது ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் பாருங்கள் அன்பார் மிதுன ராசி அன்பர்களே மிதுன ராசி என்பர்களே குரு வக்ர நிவர்த்தி அற்புதமான கால நேரம் பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு நான் இப்போதான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன் குரு வக்ரத்தால் பன்னெண்டு ராசி அன்பர்களையும் பாடாப்படுத்தி எடுத்துச்சு அதோடு மட்டுமல்ல அரசாங்கத்தையே ஒரு உழுக்கு உலுக்கெடுத்து அதோடு மட்டுமல்ல இந்த பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய பூமிக்கே கூட அங்கங்கே இப்போ கூட அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சூடு நடந்துருக்கு அப்போ உலகமே ஒரு கலவரமாக தான் இருக்குது புரிஞ்சுங்களா கும்பத்துக்கு சனி வந்ததுலேருந்தே மூன்று நாடுகளில் போர் நடந்துக்கிட்டு இருக்குது உக்ர உக்ரைன் போர் இஸ்ரேல் போர் இன்னும் தென் தென்கொரியா சவுத் கொரியா நார்த் கொரியா அது ஒரு டேஷ்லேயே இருந்துக்கிட்டு இருக்கு ஸோ உலகமே யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி கடுமையான கால சூழ்நிலையில் மிதுனராசி அன்பர்கள் இதுக்கு சற்றும் சலைத்தவர்கள் அல்ல சார் அந்த யுத்தம் நாட்டுக்கு நடக்குது இது எங்கள் வீட்டில் நடக்குது இது என் குடும்பத்துல நடக்குது இது என் வாழ்க்கையில நடக்குது அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் ஒவ்வொரு ராசி அன்பர்களும் ஒன்று அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம் யுத்தமாக இருக்கலாம் அப்படி இல்லைன்னா புதுமண தம்பதிகளாக இருக்கலாம் அப்படின்னா டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம் அப்படிலாம் பெண்களால் வந்த தொந்தரவு பெண்களால் வந்த தலை பெண்களால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம் அதோடு மட்டுமல்ல பெண்களுக்கான ஆபத்தான விஷயங்களாக இருக்கலாம் பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் இதெல்லாம் இந்த மிதனராசி என்பர்கள் நிறைய போய் சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க அப்போ மிதுனராசி அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த குரு பகவான் என்னைக்கு வக்ரம் அடைஞ்சாரோ அந்த வக்ரம் அடைந்த காலத்திலிருந்தே மிதுனராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாசமா அல்லது நாலு மாசமா மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் நல்லா போயிட்டு இருந்தது சாமி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு நான் கூட பார்க்கல சீ நான் அதை திங்க் பண்ணவே இல்லை நான் அதை ஃபீல் பண்ணவே இல்லை நான் வந்து எக்ஸ்பெர்ட் பண்ணவே இல்லை நான் வேற ஒரு கனவுல இருந்தேன் திடீர்னு இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி இருக்கும் எனதொருமை மிதுனராசி நேயர்களே அப்ப காரணம் என்ன காலம் எல்லாத்துக்கும் மேல காலம்தான் காரணம் அப்போ நேரங்காலத்தை மிஞ்சியது இங்க பிரபஞ்சத்துல வேற ஒன்றுமே இல்லை உங்க கண்டுபிடிப்பு ஆயிரத்தெட்டு கண்டுபிடிப்பா இருக்கலாம் ஆனா டைம் சேஞ்சரா இன்னும் யாருமே கண்டுபிடிக்க முடியாது முடியும் முடியல கால நேரம் கிரக அமைப்புகள்தான் பேசும் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம் மிதினத்தை பொறுத்தவரை ஏன்னா பன்னெண்டில் இருக்கக்கூடிய குருவால் மிகப்பெரிய விரயங்கள் இழப்பீடு செய்ய முடியாத அல்லது அல்லது ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பீடுகள் இழப்புக்கள் புரிதுங்களா ஈடுகட்டவே முடியாது திரும்பவும் அதை சம்பாதிக்கவே முடியாது சில இடங்களில் நெருங்கிய உறவு நெருங்கிய உறவுகள் அவங்கள மிஸ் பண்ணிருக்கலாம் அல்லது காதலர்களாக இருக்கலாம் கணவன் மனைவிகளாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் இது எப்படி சாமி நடந்தது இது ஏன் நடந்தது இதெல்லாம் செய்வினை கோளார்கள் காரணமா அடுத்து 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 ஒரே வீட்டில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அப்போ மீட்க முடியாத திரும்பவும் சம்பாதிக்க முடியாத இழப்புகள் நடந்திருக்கலாம் அல்லது உங்க வாழ்க்கை பொருளாதாரம் நல்ல நாங்கள் வந்து ராசி என்பர்கள் இதை சொல்வது உண்டு ரொம்ப டாப் லெவல்ல இருந்தோம் ஆனால் இப்ப பாருங்க ரொம்ப அப்படி தலைகீழாக மாறி போயிடுச்சு எல்லாமே அந்த மாதிரி பொருளாதார சூழ்நிலை கால சூழ்நிலை குடும்ப சூழ்நிலை தலைகீழாக மாறிவிடுவது அதேபோல இந்த குரு வக்ர காலத்திலே தேவையில்லாத அவப்பெயர்கள் வீண் அவமானங்கள் மெயினா தலைக்குனிவுகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் அது சிறை தண்டனையாக இருக்கலாம் ஜாமீன் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் அல்லது வம்பு வழக்குகளாக இருக்கலாம் அச சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் பெண்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் மீன்பிடி அவமானங்கள் தலை ஜாப் ரிலேட்டடா இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது நல்ல நேரம் தொடங்குகிறது மிதுன ராசி அன்பர்களே அப்போ மிதனராசி என்பவர்களே அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் ரொம்ப நல்லா இருந்தால் நல்லா இருந்தால் சாமி எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருந்தாங்க பையன் சம்திங் யாரோ ஒருத்தர் வச்சுப்போம் மிதனராசி தான் ரொம்ப நல்லா இருந்தாங்க திடீர்னு ஒரு நாள் தான் சாமி அல்லது ஒரு வாரம் தான் ஒரு மாசம்தான் பத்து நாள் தான் திடீர்னு இப்படி புரட்டி போட்டுடுச்சு ஸோ இந்த மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குது இது சரியாகுமா இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம் மிடில் ஏஜ்லேயே கூட அந்த கிட்னி ஃபெயிலியர்ஸ் பார்க்குறோம் டயாலிசிஸ் பார்க்குறோம் அல்லது மாறுபட்ட நோய்கள் நிறைய பார்க்குறோம் நம்ம சின்ன குழந்தைக்கெலாம் சுகர் சுகர் ரொம்ப ஹை லெவலில் போயிட்டு இன்சுலின் போட்டுக்கிறாங்க எத்தனையும் ராசின்னு சொல்லிட்டா நம்ம நிறைய அந்த நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆரோக்கிய குறைவுகள் அந்த ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற் முன்னேற்றம் ஏற்படும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே அதே போலத்தான் மெயினா இடதோஷங்கள் நிறைய தொழில் செய்யக்கூடிய இடங்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகள் இது எல்லாமே இடதோஷங்களில் சிக்கலில் போய் மாட்டிக்கிறது அது குடியிருக்கக்கூடிய நீங்கள் இருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் வாடகை வீடாக இருக்கலாம் சொந்த வீடாக இருக்கலாம் தசக்கட்டாக இருக்கலாம் இடதோஷங்கள் அல்லது விவசாய பூமியாக இருக்கலாம் பூர்வீக இடமாக இருக்கலாம் நல்லா இருந்த பூமி இப்போ திடீர்னு மாறிப்போச்சு நல்லா இருந்த ஊத்து கிணறு கிணறு வத்தி போச்சு தோரணும் வத்தினதே போர் இந்த மாதிரி ஆனதே இல்லை எவ்வளவு நம்ம ஸ்டோரிஸ் அதெல்லாம் இடதோஷங்கள் அதே போல செய்வினை கோளாறுகள் காரணம் ஒன்பதுல இருக்கக்கூடிய சனி பத்துல இருக்கக்கூடிய ராகு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கேது இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது கழகம் இன்னைக்கு நாகரீகமா நம்ம அதை சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு கழகம் அப்படி வச்சுக்கோங்க போட்டி பொறாமைகள் தொழில் போட்டிகள் வியாபார போட்டிகள் மற்றும் வளர்ச்சிக்கான போட்டிகள் போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால் அரசியல் போட்டிகளாக இருக்கலாம் அரசியல் எதிரிகளாக இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் சினிமா துறையில் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் தடைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது உரிமை மிதுன ராசி அன்பர்களே அதே போலதான் இந்த சினிமா துறையை பொறுத்தவரையிலும் குடும்ப கஷ்டங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் மெயினாக பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அல்லது எதிர்காலம் பற்றிய பயம் மெயினாக மிதுனராசிக்கு மனசில் இருக்கக்கூடிய பயம் அப்போ அந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு நல்ல முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை மிதுன ராசி அன்பர்களே ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் மிதுன ராசி என்பவர்களே ஒரு முடிவே இருக்காது உங்களுக்கு என்ன தேவை சார் நான் நீங்க சொன்னது வெளிநாட்டில் இருக்கேன் வெளிநாட்டுல இருக்கேன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்கு மனசுல பயம் இருக்கு அல்லது ஒரு கஷ்டம் இருக்கு தொழில் அமைப்புகளில் எப்படி இருக்கு நீங்க சொன்னது கரெக்டுங்க ஃபேமிலியில் எப்படி இருக்கு எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாய் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி